எங்காச்சும் கை காலை முடிச்சு போடாது. திரும்ப. ஆ? என்னாச்சோ கரைஞ்சி பிறவைக்கு? வெயில் அடிச்சாலும் கூட அளவாதாப்பா ஹீட் இறங்கும். இந்த மூடம் போட்டிருக்கு பாத்தியா, அந்த மாதிரி இதில் வந்து சூரியன் கண்ணுக்கு தெரியாமல் அதோட சூரியனோட வெப்பத்தை கீழே இறக்கும். தெரியுமா? தெரியாது. அதுக்கெல்லாம் கொஞ்சம் படிச்சிருக்கோணுங்கிறது. இந்த நான் போகிறேன். அங்கே வார எல்லாம் போயிடுச்சுங்க. அங்கே கூறு கட்ட விழுது. ஏய் சரி போடு, நீ போறியா? அங்க போ, நான் போகிறேன் மாட்டிட்டு. நீ வந்தேன்னா இந்த ஆட்டுக்கு சௌரியமா போயிடுறது. ஹே இறங்கு கீழே. இந்த முள்ளு மேலே பட்டுச்சுன்னா ஆகுது சாமி. இந்த முழுதான் பூரா சாதிங்கன்னா ஓ கூப்பிட்டா அவங்களுக்கு அவங்ககிட்ட தான் போன் இருக்கு, அம்மா கிட்ட போன் இருக்காது. மாத்திரை எல்லாம் அவங்ககிட்ட கொடுத்தவனு எல்லா மாத்திரையும் உனி எங்க கிடக்குதோ அந்த அது கரைஞ்சி பிறகு சோர்ந்து படுத்திருக்குது. உன் வேற பத்திரமா தாத்தாக்கு கொடுத்துருவேன், பத்திரம்தான். ஒன்று அப்புறம் அப்புறம் ஒன்றும் தெரியாத மாதிரி நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படிம்பானு. என்னங்க ஒருத்தரையும் கூட காணோம்.
வெயிலுக்கு முக்காடு போட்டுத்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்படி ஒரு வெயில். ரோசி வந்துச்சாப்பா? இங்கே ரோஸ், அங்கே பாத்தியா மொசல் பிடிச்சிருக்குது ஏதோ ஒரு நாயி அங்கே கிடக்குது பாரு. நீ போ, அந்த உனக்கு நேர் வடவரம் கிடக்குது மொசலோட காது எலும்பெல்லாம். ஹாய் மக்களே. ஒருத்தர் வரமாட்டேங்கிறீங்க. புது ஒருத்தர் வந்துருக்கிறீங்க, வந்துட்டு வந்துட்டு போகிறீங்க. வெள்ளாடு கீது மந்தக்காட்டுக்கு போயிரு போகுதுப்பா. நீ உன்னைய பிடுங்கிட்டே உட்காந்துக்கோ. வேப்பங்குழுந்து பாருங்க, தண்ணி தாவத்துக்கு வேப்பங்குழுந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. வெறும் வயித்துல சாப்பிடணுங்க, அது இன்னும் அருமை. அவ்வளோ வேப்பங்குழுந்து சாப்பிட்டோம்னா வயிற்றுக்குள்ள இருக்கிற கீரி புழுகுகள் தேவையில்லாததெல்லாம் நச்சு பொருட்கள் எல்லாம் சாப்பிட்றோம், அதெல்லாம் சரியாயிரும். வெறும் வயிற்றுல சாப்பிடணுங்க வேப்பங்கொழுந்து. அப்போ போயிருச்சா?
அம்மாட்ட சொல்லிடு 2 மணிக்கு வர்றேன்னு. ஆதிவாசி மண்டை பிச்சுக்குது வாங்க. மண்டை வெறியாகி போயிடுச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மாதிரியே இல்லை. நீங்கள்லாம் என்ன மட்டனா சிக்கனா இல்லை என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? இன்னைக்கெல்லாம் நேரத்துக்கு இல்லை என்ன பண்ணிட்டு இருப்பீங்க? சாப்பிட்ருப்பீங்க. சாப்பிட்டு ஒரு தூக்கமே ஓடுவீங்க. இன்னும் நான் இன்னும் சாப்பிடல, மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மாதிரியே இல்லை, ஏதோ சோகமாக இருக்குது. அன்னாடம் வைக்கிற சுறுசுறுப்பு இன்னைக்கு எனக்கு இல்லைங்க. காலையில் தண்ணி வரலிங்க, அந்த ஒரு மண்டை குழப்பம் தான் எனக்கு. தண்ணி வரலேன்னு காட்டியே பைத்தியம் பிடிச்சிருச்சு. பைப்பில் தண்ணி வரலிங்களா, மாட்டுக்கெல்லாம் தண்ணிக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு மண்டை பைத்தியம் பிடிச்சிருச்சுங்க எனக்கு. நிறைய பேர் வர்றாங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. சரி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு நினச்சேன், ஒருத்தருமே வர மாட்டேங்கிறாங்க. இல்லைன்னா வேப்பங்குச்சி வச்சுட்டு இந்த பல் விளக்குல எடுக்குன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து வேப்ப மரத்தை பார்த்தோம்னா வேப்பங்குச்சி பிடிச்சி வாயில் வச்சுக்கிட்டேன், பழகி போச்சு. வேப்பங்குச்சி போட்டு மென்னுட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப பழகி போச்சுங்க. அது ஒரு கசப்பு தன்மை வந்து ஃபஸ்ட்டு கசப்பாக தான் இருக்கும். அழகி எங்கே போற? எங்க சாமி போற? எங்காச்சும் போகாத, கம்முன்னு இரு. இப்போ என்னமோ அங்கேயும் இங்கேயும் போயிட்டு கிடக்குறேன். இப்போ தலை தூக்கி பார்க்குறா பாருங்க அங்கே. அந்த காட்டுக்கு போகலாமா வேண்டாமான்னு. நம்ம அப்படியே வேப்ப மரத்து நிழல்ல அப்படியே குளு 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 குளுன்னு உட்காந்தாச்சு.
எங்காச்சும் போயிடாதம் நீ, அழகி அழகி போயிடாத. Video off on. எனக்கே இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குதுங்க. ஒருத்தர் ஒரு கேள்வியும் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆடு இருந்தா கூட ஆட்டுக்கு பின்னால முக்கிட்டு கிடக்கலாம். என்னடா இது, ஒருத்தரையுமே காணோம். வந்து வந்து போறாங்க. எப்போ நான் பெரிய யூடியூபர் ஆகி எப்போ எனக்கு ஒரு 20,000 சப்ஸ்கிரைப், ஃபஸ்ட்டு 10,000 பேர் வந்தால் போதும்னு நினச்சேன். இப்போ ஒரு 20,000 பேர் வர மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருக்கிறேன். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பேர் வரன்ட்டு இல்லை, ஒரு 1,00,000 சப்ஸ்கிரைப் கிடைச்சாலும் கூட எனக்கு போதும். 1,00,000 ஃபாலோவர்ஸ் கிடைச்சிங்கன்னா போதும். அதுக்காண்டியே நான் தினம் லைவ் போடுறேங்க.
முருகன் சத்தம் போட்டார், கண்டிப்பா கிடைக்கும் நம்பிக்கை வந்துருச்சு. முருகன் சிக்னல் கொடுத்துட்டார், உன் ஆசீர்வாதம் எனக்கு எப்போதும் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை வந்துருச்சு. வெள்ளச்சி எங்க போற? பாத்துக்கோ அழகி. வீட்டுக்கு கிளம்புறாளுங்க பாருங்க. நான் இங்க உட்காந்துருக்கிற டியூப் லைட், நான் இங்க லைவ் உட்காந்துருக்கிற நேரத்துல நான் போறேன்ட்டு போறேன். அதுதான் போயிடுச்சுங்களா, அதனால தலையை தூக்கி தூக்கி பார்த்துட்டு போறான் அவர். அம்மணி எங்க போற? வெள்ளையம்மா இங்கதான் நிக்கிறா. புடிச்சு கட்டி வச்சிருவேன். கட்டி வச்சிருவேன்னு சொல்லக்கூடாது, கட்டி வச்சுட்டு தான் பேச. எங்க போற? கம்மனு இரு. அம்மணி கம்மன் இல்லை. போ. ஒரு மணிக்கு உனக்கு என்ன வீட்டுக்கு? இல்லை கேட்கறேன் நான். மணி எத்தனை ஆச்சு? வீட்டுக்கு போவோன்ட்டு போறேன். எத்தனை முடிச்சு போட்டு வச்சிருக்குது பழனிசாமி. காது கேக்குமா? வறட்சி.
ஒருத்தி கம்முன்னு படுத்துட்டா. அவளை மாதிரி இருக்கும் இருக்குதே. எப்பப்படா அக்கட்டு நகருவா, நம்ம எப்பப்படா வெள்ளாமை காட்டுக்குள்ள போகலாம். வெள்ளாமை காடு பக்கத்தில் ஒன்றும் இல்லைங்க. ஆனாலும் மக்காடாக இருந்தாலும் என்ன பேசுறதுன்னே தெரியாம போயிடுச்சு. நடா, பூளை பூவெல்லாம் கண்ணில் விழுகுது பாரு. நடா. ஹாய் ஹாய். சாப்பிட்டாச்சுங்க, காலையில சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டாச்சா? ஹே நடா, மலை மாடு மலை மாடு காட்டவே நின்றுட்டு இருக்கிற. நடா நடடி எருமை நட. எங்காச்சும் போய் நாய்க்கு மூச்சு போடாத, மூச்சு போடாத சொல்லும் போதே எந்திரிச்சிட்டா உஷார். சாப்பிட்டாச்சுங்க. நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? குமார், நீ அந்த பக்கம் போனேன்னா நான் போய் லைவ்லையாவது பேசிட்டு வரவேண்டி எருமை. போ, அந்த பக்கம் போ. ஹே நீ போ சாமி. இவ்வளோ உடம்பு ஹீட்டுங்க, ஒரே ஹீட். வெயில் பார்த்தா மூடம் போட்டிருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் அந்த வெப்பநிலை மாற்றத்துக்கு வந்து வா, நான் அங்கேதான் உட்காந்துருப்பேன். எங்காச்சும் போனீங்கன்னு வையே. நட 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 நட, அறவேக்காடு. நீ தான் அறவேக்காடுன்னு தான் நினைத்தேன். எனக்கு தெரியும் மைண்ட் வைஸ். நான் போய் வேப்ப மரத்துல உட்காருவேன். எங்காச்சும் போனேங்க அவ்வளோதான். உட்கார.
சாப்பாடாச்சு உட்காந்துட்டேங்க. சாப்பிட்டாச்சுக்கா, சாப்பிட்டாச்சுங்களா? சரி சரிங்க. ஓ வந்துட்டா. அவங்க தொல்லை தாங்க முடியாம நம்ம ரோசி என் பக்கத்துலயே வந்துட்டா. அங்கெல்லாம் போகாத ரோசி, அவங்க முதிச்சு போடுவாங்க. அப்புறம் நீ கால் கால்னு கத்திட்டு ஓடி வருவோம் அப்புறம். சரியா ரோஸ்மா? ரோசி எதுக்கு சாமி போய் வேலிக்குள்ள வேலிக்குள்ள வலிக்கிற? முன்னாலேயே படுத்துக்கோ. வெயிலுங்க மேகமூட்டமாக தான் இருக்குதுங்க. ஆனாலுமே அந்த வெப்பநிலை வந்து இறக்குது. வானம் மழையும் பெய்ய மாட்டேங்குது, ஒன்றும் பண்ண மாட்டேங்குது. சுள்ளி முள்ளு மேலே கையை வச்சா கம்முன்னு இருக்குமா? என்ன பண்ணிட்டு இருக்கிற? கழுத்துல கழுத்துல சுத்தி விட்டா, கழுத்துல சுத்தி விட்டா கவத்தா ஊத்துட்டு நின்றுட்டு கண்ணுக்குட்டி. தண்ணி குடிக்கலாம்னு நினச்சி தண்ணி கேன் எடுத்த செல்ஃபோன் கீழே விழுகுதுங்க. நம்மளுக்கு காட்டுக்குள்ள எங்கே நம்ம ஸ்டாண்ட் எடுத்து வர முடியும்? இந்த நெருஞ்சி எல்லாம் வந்து பொறுக்கிட்டு போகிறாங்க. இந்த நெருஞ்சி முள் என்ன வேலைக்காக எதுக்காக பொறுக்குறாங்கன்னு தெரியலைங்க. ஆனால் பொறுக்குறாங்க, சாரி உருகுறாங்க. நெருஞ்சி முள் உருகுறாங்க. இந்த நெருஞ்சி தான் இது. என்ன அப்படி போகும் தெரியல. இது ஏன் போனா 2 மணிக்கு போகலாம் மேடம். இப்போ எதுக்கு சத்தம் போடுற? மாடு அழகி சத்தம் போடுறாளுங்க. 2 மாடு அப்பா பிடிச்சிட்டு போயிடுச்சுங்களா, அதனால வா நானும் போகிறேன் அப்படின்னு இப்போ அண்ணாங்களை அவுத்து கட்டிட்டு வந்துருக்கிறேன். வேப்பமரம் நல்லா தான் கட்டிக்கிறேன், ஆனாலும் சத்தம் போடுறாளுங்க வா போகலாம் அப்படின்னு. இல்லை கரெக்டாக நான் பேசுறது கேட்குதா? ஸ்ட்ரக்காயி ஸ்ட்ரக்காயி ஒருவேளை கேட்குதுங்களா?
கூட இன்னொரு ஃபோனையும் கொண்டு வந்துட மாட்டேங்குது. என்ன ஒரு உப்புசம், மழையும் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது, வெயில் பட்டை கிளப்புது. இன்னும் ஒரு மாதம் மேயுங்க, அதுக்கு மேலே மேயவில்லை. காஞ்ச வில்லும் இல்லைங்க. அதுக்கு மேலே உனக்கு எங்கே ஓட்டிகிட்டு போகிறது? வீட்டில் கட்டி வச்சு நம்ம கறக்கிற மாட்டுக்கு மேவு வாங்கி போட்டு அது கறக்கிற கறவைக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இப்படியே மழை போயிடுச்சுன்னா ஆடியில் எப்படி இருந்தாலும் மழை பெய்யுங்க. ஆடி கழிவாட்டுக்கும் பெய்யல, ஆடி முதலுக்கு லைட்டாக தூறிட்டு போயிடுச்சு, மேமாச்சி அடிச்சிட்டு போயிடுச்சு. எனக்கும் ஒரு மாடு வேணும். இருக்குங்களா? இருக்குங்க, இருக்கு, மாடெல்லாம் இருக்கு. ஆனால் அது ஏதோ செக் பண்ணி பார்க்கணுன்னு வச்சுருக்குறாங்க. வியாபாரத்து மாடு ஒன்று இருக்குதுங்க, ஆனாலுமே செக் பண்ணி பார்க்கோணும் அப்படின்னு இருக்குது. இன்னொன்று இருக்குதுங்கண்ணா, என்ன விலை சொல்லுவாருன்னு தெரியலைங்கண்ணா. மாடெல்லாம் வியாபாரத்து மாடு இருந்துக்கிட்டு தான் இருக்குங்க. வீட்டு மாடு 4 மாடுங்க, பாக்கி எல்லாமே வியாபாரத்து மாடு தானுங்க. நாளாக போகாட்டி என்ன அழகி கருப்பாத்தா. ஆமாம், இப்போ ஒரு சென மாடு ஒன்று வந்திருக்குதுங்க. இப்போ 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 ஒரு சின்ன ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் கருவாச்சி அப்படின்னு. அந்த மாடு சேல்ஸுக்கு போகிற மாடுதான். அந்த மாடு நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு ஈத்துக்கு வந்து கறந்துச்சுங்க. போன ஈத்து கெடேரி கன்று ஓடிச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 வருஷம் ஆச்சுங்க. 2 வருஷத்துக்கு வந்து ஒரு பக்கத்தால் இருக்கிறவங்களுக்கு தான் கொடுத்தா, காளைக்கண்ணோட கொடுத்தா. அப்புறம் அங்கே போய் செனை பிடிச்சி கெடேரி கன்று போடுச்சு. இப்போ திரும்ப நம்ம ஊருக்கு பக்கத்தாலேயே கொடுத்தங்காட்டி மீண்டும் செனை பிடிச்சி இப்போ செனையில் நம்மக்கிட்டே வந்திருக்குது. உன்னை எங்காச்சும் தூரமாக கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவோனே அப்படின்னு அப்பா சொல்லிட்டு இருக்குது. வருஷத்துக்கு ஒருக்கா திரும்ப திரும்ப வந்துடுது. 6 மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாடு போக திரும்ப வர்றோம். விலைக்கு நம்மளே கொடுத்துட்டு நம்மளே போய் விலைக்கு பிடிச்சிட்டு வந்துடுறதுங்க. உன் மாடு நல்லா இருக்குதுப்பா, கறந்தாச்சு, செனையில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் நம்மளே பிடிச்சிட்டு வந்துடுறது. அது மாதிரி நம்ம கொடுக்குற மாடு நம்மளுக்கே கொடுத்துருவாங்க, திருப்பி நம்மளுக்கே கொடுத்துருவாங்க. நம்மளுக்கே சும்மா கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு விலை போட்டு பிடிச்சிட்டு வந்துடுவாருங்க அப்பா. அன்னைக்கு குடுக்கையில் ஏதோ ஒரு 35,000த்தில் கொடுத்தாரு. இன்னைக்கு 40,000த்துக்கு பிடிச்சிட்டு வந்துருக்குறாருங்க சென மாடு. உனக்கு அதில் ஏதோ ஒரு லாபம் வந்துச்சுன்னா ஒரு 2,000 ஒரு 3,000 லாபம் வந்துச்சுன்னா அந்த மாட்டையும் கொடுத்துருவார். பிடிச்சிட்டு வந்து 2 நாள் தான் ஆச்சுங்க. ஒரு அதுக்குள்ளே உனக்கு எத்தனை மூட்டை பஞ்சு காலி ஆகுதோ தெரியல. இன்னும் மடி நல்லா வைக்கலிங்க, ஒரு அளவுக்கு தான் மடி வச்சிருக்குது. சந்தையும் ஏற்ற முடியாது. அக்கா அப்பா கிட்ட கேட்டு சொல்லுங்க. சரிங்க, மாடெல்லாம் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி மாடு வேணும்னு சொல்லுங்கள். நான் வேணால் ஒரு சின்ன ஷார்ட்ஸ் எடுத்து போடுறேன், சேல்ஸ்க்கு இருக்கிற மாதிரி. இருங்க, நான் காட்டுறேன். படுத்துட்டு தான் இருக்கிறேன். அது ஒருத்தி போயிட்டா, கருப்பு சட்டி ஒன்று, செவலை சட்டி ஒன்று இருக்கும். அவள் போயிட்டா பாப்பாத்தி. பாருங்க, இந்த மாடுதான் வரையில நல்லா நல்லா நவ்வாள் கறந்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ காய்ச்சல் வந்து இப்போ கொஞ்சம் ஸ்டெடி தான். ஆனாலுமே கலர் நல்ல கலர், பின்விலைக்கு நல்ல மாடு, நல்லா நீட் போக்கான மாடு தான். ஆனால் என்ன கொஞ்சம் பார்க்குறதுக்கு தொத்தலாக தெரியும். ஆனால் கறவையெல்லாம் எங்காட்டு நான் 3 3 3 3 லிட்டரு கறந்துட்டு இருந்துச்சுங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் 3 லிட்டரு கெட்டியாக கறக்கு. நான் தான் கறப்பேன். அதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்கண்ணா. வரையில அது 6 வல்லுன்னு சொல்லிச்சுங்க அப்பா. விழுதானுங்க. ஆனால் இது வயசுல ஒன்று சிறு வயசு தான். இது ஒன்று இருக்குதுங்க. அப்புறம் சட்டக்கடையாரி ஒன்று இருக்குது. அது ஏதோ செனையாக இருக்குமான்னு ஒரு சின்ன சந்தேகம். அதனால செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர்கிட்ட அப்புறமா வேலை பேசிக்கலாம். செனையாக இருந்துச்சுன்னா ஒரு 7 மாதம் இருக்கிறது வச்சோம்னா அப்புறம் ஒரு வாரம் ஆயிருன்னு சொல்லிட்டு, செனையாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் மாட்டை கொடுக்க மாட்டேங்க நானும் அம்மாவெல்லாம். வேறு இந்த எருமை மாடும் வரையில அப்படி தான் வந்துச்சு. கறவைக்கு தான் ஒத்த கறவையாக தான் வந்தா. வரையிலேயே செனைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ விற்றோம்னா இப்போ மாதம் 6 மாதம் தான் ஆச்சுங்க. ஆனாலுமே இப்போ விற்றாலும் நல்லா வணங்க. இன்னும் ஒரு 2-3 மாதம் மேய்ச்சோம்னா ஒரு 70 60 ஆகு. ஹே, ஒரு பவுன் நகைக்கு ஆகு. ஹே, ஆனால் வியாபாரி பற்றி நகைக்க எங்கள் அப்பாலாம் ஆட்டை விற்று தான் நகை வாங்குவார். மாட்டை விற்றெல்லாம் மாடு தான் வாங்குவார். நகையெல்லாம் வாங்க மாட்டாருங்க. அது ஒரு விஷயம். ஆடு இப்போ ஒரே முட்டை விற்பாருங்களா, அது 2-3 கணம் கிடைக்கும். அது கிடச்சதுன்னா அப்படியே நகை வாங்கிட்டு வந்து அப்படி தான் எங்களுக்கெல்லாம் நகை சேர்த்துனார். நாங்கள் 3 பிள்ளைங்க, 3 பிள்ளைகளுக்குமே அப்படி தான் எங்கப்பா ஆடு விற்று ஆடு விற்று எங்களுக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி உருவாக்குனார். மாடு சும்மா வியாபாரி இல்லாம இது மாதிரி கண்ணுக்குட்டி வைக்கிறது, இது மாதிரி காத்துக்கு அப்படியே தான் இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்கிறது இல்லைங்க. அந்த ஒரு கருப்புச்சட்டை மாடு இருக்குதுங்க, கொடுக்குற மாடு தான் இருந்தாலும் கேட்குறனுங்க. உங்களுக்கு வேணுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஒரு சின்ன ஷார்ட்ஸில். போலாமா வாங்குறீங்க வந்து அப்படியே கட் ஆயிடுது. போ, சம்மந்தமே இல்லாமல் கட் ஆயிடுது.
ஏறினாலுமே அப்படியே கட் ஆயிரும். அட, எங்க போற மேக்க? பின்னாலேயே போறேன், பின்னாலேயே பாருங்க. இப்படியே எல்லா நிமிஷம் கட்டாயி கட்டாயி போயிடுது.